ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் கடனை அடைச்சிக்கிட்டே எப்படி சேவ் பண்ணலாம், என் ரியல் லைஃப்பில் எனக்கு 12 லட்சம் கடன் இருந்தபோது நான் எப்படி கடனை அடைச்சிக்கிட்டே 85,000 ரூபாய்க்கு மேலே சேவ் பண்ணேன் அப்படின்ற ட்ரிக்கை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, debt problem வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறோம், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் அடைக்க சில ட்ரிக் இருக்குது. அது போலவே வந்து கடன் அடைச்சிக்கிட்டே சேவ் பண்ணுறதுன்றது பார்த்திங்கன்னா இன்னொரு ட்ரிக்கு. நாம் கடனை ஒரு மூச்சாக ஸ்ட்ரகிள் பண்ணி அடைச்சிடுவோம். அப்படி அடைச்சிட்டு வெளியே வரும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேவிங்ஸுன்னு ஒன்றுமே இருக்காது, ஜீரோ தான் இருக்கும். கடனை அடைச்சிட்ட பிறகு தான் நம்மளுக்கு நிறைய தேவையே இருக்கும். அது மாதிரி தான் என்னுடைய லைஃப்லையும் கடனை அடைச்சிட்டு வரத்துக்கு முன்னாடியே எனக்கு நிறைய தேவைகள் வந்து காத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த தேவைகளெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு எனக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு என்னென்ன தேவைகள் இருந்துச்சுன்னா, கடன் முடித்த உடனே பார்த்திங்கன்னா என் குழந்தைய ஸ்கூலில் சேர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் சென்னையிலேருந்து பூனேக்கு வீடை ஷிஃப்ட் பண்ணணும். அதுக்கு நான் வந்து ஊருக்கு போகிறதுக்கு எனக்கு பணம் தேவை. இந்த தேவைகள்லாம் வந்து கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே எனக்கு காத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது இந்த தேவைகளுக்கெல்லாம் கடனை அடைச்சிக்கிட்டே நான் எப்படி சேவ் பண்ணேன் 85,000, வாங்க நான் எப்படி சேவ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு கடன் இருக்குது, அதை நீங்கள் அடைச்சிக்கிட்டே இருக்கீங்கன்னா இந்த ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணி சேவ் பண்ண ட்ரிக்கை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது நீங்கள் கடனை அடைச்சிக்கிட்டே உங்களால் சேவ் பண்ண முடியும். அது என்ன ட்ரிக்குன்னா, கடன் இருக்கும் பொழுது வந்து நம்ம எப்படி கடனுக்கு பணத்தை எடுத்து வைக்கிறோமோ அதே போல தான் அந்த கடன் முடித்த பிறகும் கடன் இருக்கிற மாதிரியே அந்த கடனுக்கான அமௌண்ட்டை நம்ம ஒதுக்கணும்னா அந்த பணத்தை நம்மளால் சேவ் பண்ண முடியும். இன்னும் எப்படி டீட்டெயிலாக சொல்லலாம் அப்படின்னா, வாங்க என் ரியல் லைஃப்பில் நான் எப்படி சேவ் பண்ணேன் அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எனக்கு வந்து 2 ஃப்ரெண்டுக்கு கடன் கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஒரு ஃப்ரெண்டுக்கு பார்த்திங்கன்னா 20,000, இன்னொரு ஃப்ரெண்டுக்கு 50,000 கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அவங்க 2 பேருக்கும் நான் மாதம் மாதம் 5,000 ரூபாய் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிட்டேன். அதே மாதிரி நான் கொடுக்கவும் ஆரம்பித்தேன். முதல் ஃப்ரெண்டுக்கு வந்து 20,000 நான் கொடுக்கணும். மந்த்லி பட்ஜெட்டில் நாங்கள் வந்து 5,000 ரூபாய் அந்த ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு கொடுக்கறதுக்கு ஒதுக்கிட்டோம். அதே மாதிரி ரெண்டாவது ஃப்ரெண்டுக்கு கொடுக்கவும் ஒதுக்கிட்டோம்.
ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு நாங்கள் மந்த்லி பட்ஜெட்டில் 5000 ரூபாய் ஒதுக்கிட்டோம். 20,000 ரூபாய் நான் 4 மாதமாக 5000 5000 கொடுத்து 20,000 ரூபாவை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எனக்கு இந்த கடன் இருந்தது, நான் அடைச்சது எப்போ பார்த்தீங்கன்னா 2023 மார்ச் மந்த்து ஸ்டார்ட் பண்ணி ஜூன் மந்த்து ஒவ்வொரு மாதமும் 5000 5000 4 மாதம் ஜூன் மந்த்து நான் இந்த 20,000 கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ ஜூன் மந்த்து முடிச்சிட்டேன் இல்லைங்களா, அதுக்கு பிறகு வந்து நான் இந்த ஃப்ரெண்டுக்கு பணம் கொடுக்க அவசியம் கிடையாது. அப்போது அந்த 5000 ரூபாய் எனக்கு மீதி ஆகுது. அந்த 5000 ரூபாய் நம்ம மீதி ஆகுதே அப்படியே எடுத்து செலவு பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் இல்லாமல் ஜூலை மந்த்துலேருந்து நான் அந்த பணத்தை ஆர்டிக்கு போகிற மாதிரி பண்ணிட்டேன். நான் கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே மாத செலவில் மீதி ஆகிற பணத்தை ஒரு 5000 ரூபாய் வச்சுருந்தேன். ஆல்ரெடி வந்து ஜூன் மந்த்து அந்த 20,000 கொடுக்க வேண்டிய நபருக்கு போயிடுச்சு. எனக்கு வேறு பணம் கிடையாது ஆர்டி போடுறதுக்கு. அதனால் கையில் எனக்கு மீதி இருந்த பணத்தை நான் வந்து ஜூன் மந்த்து 5000 ரூபாய் என் பணத்தை ஆர்டியாக போட்டேன். ஜூலைக்கு அப்புறம் அந்த ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு மீதி ஆகுது இல்லைங்களா, அந்த அமௌண்ட்டை அப்படியே வந்து ஆர்டி போகிற மாதிரி ஆட்டோ டிடெக்ட்டு கொடுத்துட்டேன். 2023 ஜூன் மாதம் 5000 ரூபாய் வந்து நான் ஆர்டி போடுறேன். ஜூலை மந்த்துலேருந்து எனக்கு இந்த ஆர்டிக்கு அந்த ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு அப்படியே போகிற மாதிரி நான் பண்ணிட்டேன். மே மந்த்து 2024 இந்த ஆர்டி எனக்கு கம்ப்ளீட்டு ஆகுது. இதே வந்து நான் அந்த 5000 ரூபாய் மீதி ஆகுதே அதை எடுத்து நம்ம செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் நான் ஜூலை மந்த்துக்கு அப்புறம் நான் அந்த அமௌண்ட்டை ஆர்டியாக கன்வெர்ட் பண்ண தொட்டு 12 இன்ட்டு 5000 60,000 ரூபாய் ஆர்டியாக எனக்கு அப்படியே சேவ் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் ஒரு 2496 ரூபாய் எனக்கு ஆட் ஆகி மொத்தம் 62,496 ரூபாய் நான் வந்து சேவ் பண்ணேன். இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு கடனை முடிச்சிட்ட பிறகும் அந்த அமௌண்ட்டை அப்படியே விடாமல் கடன் இருக்கிற மாதிரியே அந்த பணத்தை நான் சேவ் பண்ண தொட்டு எனக்கு ஒரு வருஷத்தில் 62,496 ரூபாய் சேவ் ஆச்சு. ரெண்டாவது ஃப்ரெண்டுக்கு பார்த்திங்கன்னா அதே மாதிரி மந்த்லி பட்ஜெட்டில் 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டு 10 மாதம் நான் 5000 ரூபாய் 50,000 ரூபாய் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா அதே 2023 மார்ச் மந்த்து தொடங்கினேன். ரெண்டு பேருக்கும் ஒரே மந்த்து தான் நான் தொடங்கினேன். 5000 5000 போகிற மாதிரி நான் டிசம்பர் 2023 10 மாதம் 50,000 கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஜனவரியிலேருந்து எனக்கு வந்து 5000 ரூபாய் மீதியாச்சு. அந்த 5000 ரூபாவை நான் என்ன பண்ணிட்டேன், செகண்ட் ஃப்ரெண்டுக்கு பணம் கொடுக்குற மாதிரியே நான் கடனுக்கு அந்த பணத்தை மாதம் மாதம் எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். 5000 இன்ட்டு 5 25,000. ஜனவரியிலேருந்து மே மந்த் வரலும் நான் அந்த அமௌண்ட்டை சேவ் பண்ண 25,000 ஆகும். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு கடனை முடிச்சிட்ட பிறகு சேவ் பண்ண அமௌண்ட்டு 62,496 ரூபா. செகண்ட் ஃப்ரெண்டுக்கு கடனை முடிச்சிட்ட பிறகு கடன் இருக்கிற மாதிரியே நான் எடுத்து வச்ச அமௌண்ட்டு 25,000 ரூபா. மொத்தம் 87,496 ரூபா நான் கடனை முடிச்சுட்டு என் கையில் சேவிங்ஸாக வச்சேன். இந்த அமௌண்ட்டை வச்சு தான் என் குழந்தைக்கு நான் ஒரு 25,000 ரூபாய் ஃபீஸ் கட்டினேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா, என் வீடு வந்து சென்னையில் இருந்துச்சு. சென்னையிலேருந்து பூனேக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 40,000 ரூபாய் தேவைப்பட்டுச்சு. இந்த பணம் தான் எனக்கு யூஸ் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கேருந்து மே மந்த்து அம்மா வீட்டுக்கு போனேன். அப்போது இந்த ஆர்டியை க்ளோஸ் பண்ணி தான், இந்த ஆர்டியை நான் க்ளோஸ் பண்ணி தான் அந்த பணத்தை எடுத்து என் செலவுகளையும் பார்த்துக்கிட்டு வீடு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கும் பணம், அது மட்டும் இல்லாமல் என் குழந்தைக்கு ஃபீஸும் கட்டிட்டு கையில் ஒரு 10,000 ரூபாய் சேவிங்ஸாக வச்சுருந்தேன். இது மாதிரி வந்து நம்ம கடன் இருக்கும் பொழுது அந்த கடனை அடைச்சிட்டோமே, இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிடலாம் அப்படின்னு இல்லாமல் கடன் அடைச்ச பிறகும் கடன் இருக்கிற மாதிரியே அந்த பணத்தை நம்ம எடுத்து வைக்கும் பொழுது நம்ம சேவ் பண்ண முடியும். என்னுடைய ரியல் லைஃப்பில் நான் கற்றுக்கிட்ட பாடம் என்னென்னா, கடன் இருக்கும் பொழுது நம்ம பட்ஜெட் போடுவோம், அதைப்படியே கரெக்டாக போகும். அந்த கடனுக்கு நம்ம பணத்தை ஒதுக்காத நீங்கள் பட்ஜெட் போடுங்க, அப்போவும் அந்த பணம் நம்மளுக்கு சரியாக போயிடும்.
நான் கடன் அடைச்சிக்கிட்டே சேவ் பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு நான் கடன் அடைச்சி முடிக்கிறேன் ஜூன் மந்த்து. அந்த ஜூன் மந்த்து தான் எனக்கு வெட்டிங் டே. நான் நினச்சிருந்தா அந்த வெட்டிங் டேக்கு கையில் இருந்த பணத்தை செலவு பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து நான் டெம்ப்ட் ஆகலை. ஏன்னா வந்து என் கோல் நான் வந்து பொருளை எடுக்கணும், என் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னும் பொழுது நான் இந்த பணத்தை சேவ் பண்ணி தான் ஆகணுன்றதுனால நான் ஜூன் மந்த்து என் வெட்டிங் டேவை கூட நான் செலப்ரேட் பண்ணல. செகண்ட் ஃப்ரெண்டுக்கு கடன் அடைச்சி டிசம்பர் மந்த்து நான் முடிக்கிறேன். 2024 இந்த வருஷம் ஜனவரி மாதம் என்னுடைய பர்த்டே. அப்போவும் வந்து நம்மளுக்கு கடன் முடிஞ்சிச்சே, இந்த 5000 ரூபாவை நம்ம பர்த்டேக்கு எடுத்து செலவு பண்ணிக்கலாம், ட்ரெஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் டெம்ப்ட் ஆகாமல் அந்த பணத்தெல்லாம் சேவ் பண்ண தொட்டு தான் என்னால் கடன் அடைச்சிக்கிட்டே என்னால் பணம் சேவ் பண்ண முடிஞ்சுது. நீங்களும் இது மாதிரி வந்து கடன் அடைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா கடன் முடித்த பிறகும் கடனுக்கான அமௌண்ட்டை எடுத்து வச்சா சேவ் பண்ண முடியும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு டெம்ப்ட் ஆகிற மாதிரி எந்த விஷயம் வந்தாலும் டெம்ப்ட் ஆகாமல் நம்ம அந்த பணத்தை சேவ் பண்ணால் மட்டும்தான் கடனை அடைச்சிக்கிட்டே நம்மளால் பணம் சேவ் பண்ண முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.